Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம். நம்ம வந்து விடுதலை வந்து யார் யாருக்கு அவசியம் அப்படின்றத பார்த்தோம்.
ம்.
அதுல உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், யார் யாருக்கு விடுதலை வேணும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ஓகே இவங்களுக்கெல்லாம் விடுதலை கண்டிப்பா வேணும் அப்படின்றது.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விடுதலைக்கு வரும்போது எப்படி வரணும், என்ன என்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ப்ரீ கவுன்சிலிங் வீடியோமா தான் இது.
ம்.
நாங்கள் நேரில் வரவங்களுக்கும் சொல்ற ஒரு விஷயம்தான். அதை ஒரு சின்ன வீடியோவா நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல அது வந்து நமக்கு வந்து விடுதலை வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிடும், ஆண்டவரே, ஏன்னா ஆண்டவர் வந்து விடுவிக்கிறவர் தான்.
ம்.
குமாரன் விடுதலை ஆக்கினா மெய்யாவே விடுதலை.
மெய்யாவே விடுதலை.
ஆண்டவர் வந்து அரைக்குறையா விடுதலை தர ஆண்டவர் கிடையாது.
ம்.
ஆண்டவர் வந்து ஒரு பிசாசுகள் பிடியில இருந்து ஆண்டவர் உங்களை விடுதலை, டெலிவரன்ஸ் வேற, ஹீலிங் வேற. ஒரு சில ஹீலிங் வந்து டெலிவரன்ஸோட சம்மந்தப்பட்டிருக்கும், ஒரு சில ஹீலிங் வந்து அது டெலிவரன்ஸ்க்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது, தனியா அது ஹீலிங் வந்து தனியா இருக்கும்.
ம்.
ஆனா ஸ்பெசிஃபிக்கா ஆண்டவர் வந்து டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியை வந்து நம்ம மினிஸ்ட்ரியில ஒரு மினிஸ்ட்ரியா தான் வச்சிருக்காரு.
ம்.
எல்லாம் இப்ப வந்து வெறும் வந்து ரட்சிப்பு, அபிஷேகம் அது மட்டும் தான் இருக்கு எனக்கு, இடையில அந்த விடுதலைன்ற ப்ராசஸ் வழியாவே நான் போல அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாஞ்சிக்கணும்.
ம்.
ஆண்டவரே எனக்கு நான் 100% விடுதலையோட நான் உங்களை ஆராதிக்கணும், 100% விடுதலையோட நான் வாழணும் அப்படின்ற மைண்ட் செட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வேணும்.
ம்.
மைண்ட் செட்ல நான் விடுதலை ஆகணும். ஒரு ஜெயிலுக்குள்ள இருக்கவங்களுக்கு வந்து எப்பயுமே நான் எப்ப அந்த சுதந்திர காற்றை நான் சுவாசிப்பேன், அவங்களுடைய எல்லா இதுவுமே அப்படியாதான் இருக்கும்.
எப்படா வெளிய போகணும். ம்.
நீங்க என்னதான் அவங்களுக்கு போய் பிரியாணி கொடுங்க, என்னதான் போய் போனை கொடுங்க, இல்லை என்னதான் டிவி வச்சு கொடுங்க, என்னதான் ஏசியை போட்டு கொடுங்க, எனக்கு இந்த பிரிசன்ல இருந்து நான் எப்படியாவது வெளியே போகணும், ஜெயில இருந்து நான் எப்படியாவது ஜெயில் வாழ்க்கையை விட்டு நான் வெளியே போகணும், அதுதான் அவங்க வாஞ்சிக்கிறது.
ம்.
ஸோ உங்களுக்கு டீப் டவுன் உங்களுக்கு தெரியும் யார் யாருக்கு விடுதலை வேணுமோ. நான் என்னதான் எவ்வளோதான் எனக்கு ஆசீர்வாதம் இருந்தாலும் எனக்குள்ள ஒரு விஷயம் வந்து மிஸ் ஆகுது, எனக்குள்ள ஒரு விடுதலை வந்து இல்லாம நான் இருக்கேன், அப்ப எனக்கு 100% விடுதலை வேணும்ன்ற மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வேணும்.
வேணும். பொதுவா வந்து நாங்க வந்து எங்ககிட்ட இங்க விடுதலைக்கு வர்றவங்களுக்கு வந்து நாங்க எப்படி வந்து இது பண்ணுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீ கவுன்சிலிங். ஃபர்ஸ்ட் விடுதலைக்கு முன்னாடியே அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு விடுதலை ஆகணுங்கிற உங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கா? ஏன்னா வந்து நம்மளும் கொஞ்சமாச்சும் அந்த ஒரு இது இருக்கும். ரொம்ப கான்சியஸே இல்லாதவங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஒரு சில பேர் நல்லா
அதான் நான் அந்த வீடியோல நாங்க கடைசி பாயிண்டா சொல்லிப்போம். ஒரு சில பேர் மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம்.
அவங்க நம்ம சொல்ற நிலவரத்துல இருப்பாங்க, நிலவரத்துல கூட இருக்க மாட்டாங்க, நம்ம சொல்றதை கேட்கிற நிலவரத்துல கூட. அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோடைய வில்லிங்கோட வந்து அவங்க வருவாங்க. மித்தபடி
மித்தபடி இவங்களுக்குலாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீ கவுன்சிலிங் கொடுப்போம். அதுக்கடுத்து வந்து அவங்க அந்த கவுன்சிலிங்லேயே அவங்க நல்லா வந்து ஓகே நான் ஆண்டவரே எனக்கு எப்படினாலும் விடுதலை வேணும் வந்ததுன்னா டெலிவரன்ஸ், அதுக்கடுத்து போஸ்ட் கவுன்சிலிங் ஜெபம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்களுக்கும் கவுன்சிலிங் நேரம் வச்சுதான் வந்து நாங்க வந்து அனுப்புவோம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வர்றவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து ஃபாஸ்டிங்கோட வர சொல்லுவோம். ஒண்ணு அன்னைக்கு பகல்ல வந்து அவங்களையும் ஃபாஸ்டிங்கோட சொல்லுவோம், நாங்களும் வந்து ஃபாஸ்டிங் போடுவோம். நாங்களும் எல்லாருமே வந்து ஃபாஸ்டிங் போட்டு அந்த பர்டிகுலர் அந்த ஒரு நபர் குடும்பத்துக்காகனா அந்த ஒரு குடும்பமா இருக்கலாம், இல்லாட்டினா அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நபரா இருக்கலாம், அவங்களுக்கு மட்டும்தான் எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ஃபுல்லாமே அவங்களா இருக்கும். அவங்களுமே அதே மாதிரிதான், நீங்களும் ஃபாஸ்டிங்கோட வாங்க. ஏன்னா ஒரு நேரம் ஃபாஸ்டிங் இருக்கிறதுல, ஏன்னா இவ்வளவு பெரிய விடுதலை நம்ம மறுநாள் வாங்க போறோம், இல்லைன்னா அன்னைக்கு வாங்க போறோம் அப்படின்னா
அன்னைக்கு காலையில இல்ல ஃபாஸ்டிங் நல்லா இருந்து லாங் ட்ராவல் பண்ண முடியல அப்படின்னு நீங்க ரொம்ப இதா நினைச்சாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த வீக்ல ஏதாவது ஒரு நாளாவது நீங்க ஃபாஸ்டிங் போட்டு நல்லா prayer பண்ணிட்டு வாங்க.
முந்தா நாள் உங்களுடைய இந்த ஸ்பெசிஃபிக்கா இந்த விடுதலைக்காக உங்க குடும்பம் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்துச்சுன்னா உங்க குடும்பமும் சேர்ந்து கூட நீங்க இந்த ஒரு விஷயத்துக்காக, இந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக நீங்க தாராளமா வந்து நீங்க prayer பண்ணிட்டு நம்மளும் அந்த மனசுல வந்து ஒரு நல்ல ஒரு பக்குவத்தோட இன்னைக்கு நான் வெளியே போனா நான் விடுதலையோட தான் போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நம்ம வந்தா மட்டும்தான் அந்த பரிபூர்ண விடுதலை.
ம். ம்.
நாங்களும் எவ்வளவுதான் நாங்க 4 மணி நேரம் 5 மணி நேரம்
இல்ல டெலிவரன்ஸ்க்கு வர்றதுல ரெண்டு வகையான மக்கள் இருப்பாங்க. ஒரு சில மக்கள் வந்து அவங்களே ஒப்பு கொடுத்து ஃப்ரீயா விட்டுருவாங்க. ஓகே ஆண்டவரே எனக்கு எப்படினாலும் எனக்கு விடுதலை வேணும்ன்றவங்க. அவங்களுக்கு நம்ம ஜெபிக்கிறப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் அதை டீல் பண்றப்ப.
ஆமா.
அந்த பிசாசு வந்து டீல் பண்றது அது வேற விஷயம், இருந்தாலும் அந்த ஸ்டார்டிங் அந்த பிரசன்ஸ்குள்ள கொண்டு போறது ஈஸியா நமக்கு இருக்கும். ஒரு சில பேர் அந்த ஒப்பு கொடுக்காம அப்படியே பிடிச்சு வச்ச மாதிரி இருப்பாங்க. அவங்கள அப்படியே நம்ம ஜெபத்தை வழிநடத்துறப்ப அது வந்து அவ்வளவு பெரிய யுத்தமா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் அவங்கள ஒப்பு கொடுக்க வச்சு
ரெண்டு பேரோட டீல் பண்ண நம்ம ஏற்கனவே பிசாசோட டீல் பண்ணணும், உள்ளுக்குள்ள இன்னொரு ஒரு இது விஷயத்தோட அங்க ஊழியக்காரங்க டீல் பண்ணணும், இவங்களோடய நம்ம டீல் பண்ற மாதிரி இருக்கும். சோ ரெண்டு வகையான ஆட்களோட அட் அ டைம்ல டீல் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும்.
இதெல்லாம் வந்து ஓரளவு நாங்க ப்ரீ கவுன்சிலிங்லேயே வந்து ப்ரேயருக்கு முன்னாடியே நாங்க ஓரளவு உங்க பாடி எதுவா இருந்தாலும் உங்களுக்குள்ள இருந்து ஒரு ஃபோர்ஸ் வெளியே வர மாதிரி இருந்தாலும் ஃப்ரீயா ஒப்பு கொடுங்க அப்படிங்கிற இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து நாங்க இந்த கவுன்சிலிங்ஸ்லாம் வந்து சொல்லிடுவோம். இதெல்லாமே முடிச்சுட்டு தான் டெலிவரன்ஸ் டைம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து உடனே இருக்கலாம், 1 hour கூட இருக்கலாம், ஒரு சில இதுக்கெல்லாம், ஒரு சில பேருக்கு.
அந்த மாதிரி வர்றவங்க கண்டிப்பா ஒரு ஃபேமிலி மெம்பர் வரணும்.
ஆமா, ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப அது வந்து ரொம்ப அவசியம். ஒரு ஃப்ரெண்டை விட ஃபேமிலி மெம்பர் கூட வர்றதுதான் ரொம்ப வந்து நல்லது. ஒரு ஃபேமிலி மெம்பர் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
கரெக்ட். முக்கியமா டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரிக்கு மித்த நேரம் சர்ச்சுக்கு போறக்கோ ஜெபம் பண்றக்கோ இதுக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே கூட இருக்கல. முக்கியமா இந்த மாதிரி ஒரு சில பேர் ஒரு சில நேரம் அலக்கழிக்காம இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் இந்த மாதிரி அலக்கழிச்சு இந்த மாதிரி இதாயிடுச்சுன்னா கூட ஒரு நபர் வந்து கண்டிப்பா வந்து வேணும். ஸோ அந்த ஒரு இதுக்காக தான் நான் மேக்சிமம் வந்து ஒரு ஆளாச்சும் நாங்க வந்து கூட யாரோ ஒருத்தவங்க அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்.
இல்ல என் ஃபேமிலி மெம்பர்லாம் யாருமே எனக்கு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க அப்படிலாம் என் ஃபேமிலி இல்லை. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு, நீங்க நல்லா நம்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு.
ஆமா, நம்புறேன். ஸோ கண்டிப்பா வந்து இன்னொரு ஒரு ஆள் வந்து உங்களுக்கே கொஞ்சம் டயர்ட் ஆயிருச்சு, உங்களுக்கே அடுத்து இதானாலும் உங்களை ஹேண்டில் பண்றதுக்கோ உங்களை வந்து கரெக்டா பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ வீட்டுல போய் சேர்க்கறதுக்கோ கூட ஒரு நபர் வந்து.
கொண்டு போய் சேர்க்க. ஏன்னா டெலிவரன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப டயர்டா இருக்கும்.
ஆமா ஆமா,
அவங்க வந்து ரொம்ப டயர்டா தான் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க வந்து நல்லா தூங்கணும், நினைப்பாங்க, நல்லா சாப்பிட்டு தூங்கணும்னு நினைப்பாங்க.
தூக்கணும்னு, ஆமா, நல்லா
அது ஸோ ஒருத்தவங்க அவங்க தனியா டிராவல் பண்றப்ப இதாக இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப அவங்கள வந்து கொண்டு வரப்பயும் சரி, கூட்டு போறப்பயும் சரி, கண்டிப்பா ஒரு ஆளுடைய துணை வந்து கண்டிப்பா வேணும்.
ஸோ அதனால வந்து நாங்கள் மேக்ஸிமம் இல்லை எல்லார்ட்டையுமே நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி நபர் வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து வேணும் அப்படிங்கிறது வந்து இது சொல்லுவோம். இன்னொன்னு வந்து எல்லா சாட்சி சொல்றதுமே கண்டிப்பா வந்து நம்ம வந்து ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நம்ம நிச்சயமா வந்து நம்ம சாட்சி சொல்லணும்.
அது நம்ம இப்ப நாங்க 4 மணி நேரம் டெலிவரன்ஸ் பண்ணுவோம், 3 மணி நேரம் டெலிவரன்ஸ் ஆகும். அது அந்த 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 ஸ்பிரிட் வந்து அதை வந்து டெலிவரன்ஸ் ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு நான் சொல்றேன். டெலிவரன்ஸ் ப்ராசஸ்ன்றது அந்த பர்சனுக்கு உள்ள உள்ள இதோட டீல் பண்றாங்க அங்க ஊழியர்கள்.
ஆமா, டீல் பண்றதுதான்.
ஸோ வந்து அந்த உள்ள உள்ள ஸ்பிரிட் வந்து சாதாரண இப்போ ஒரு சில நேரம் வந்து சின்ன பிசாசு இருக்கும். அதுலயே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய லெவல்ஸ் இருக்கு. ஏன்னா ஆண்டவரே சொல்லிக்காரு, சில வகையான பிசாசு வந்து உபாசனாலும் ஜெபத்தினாலுமே அன்றி போகாது, சில ஜாதி பிசாசுன்னு ஆண்டவர் சொல்வார்.
சபதனால.
அதாவது அதுலயே லெவல்ஸ் இருக்கு. ஸோ அது நம்மளை எந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுது, ரெண்டாவது சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட எத்தனை ஸ்பிரிட் இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் வந்து அந்த டைமிங் வந்து டிஃபர் ஆகும். இப்போ ஒருத்தவங்ககிட்ட வந்து ஒரு ஸ்பிரிட் தான் இருக்கு, ஆனா சர்ப்பத்தின் ஆவி இருக்குன்னு வைங்களேன், அந்த சர்ப்பம் வந்து அந்த விஷத்தை கக்கும், எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க எச்சி மூலமா வெளியேற்றும். அப்ப அந்த இதை நம்ம டீல் பண்றதுக்கே நமக்கு 1 மணி நேரம் ஆகும் அந்த விஷயத்தை அது வெளியேற்றவே. ஸோ கம்ப்ளீட்டா நம்ம வந்து இப்ப வந்து சும்மா வந்து மரத்தை வெட்டுறதை விட அந்த வேரை வந்து ஒண்ணு விடாம நம்ம எடுக்கிறோம். ஸோ அதை எடுக்கிறப்ப நம்ம செவன் டைம் கொடுத்துதான் ஆகணும். ஒரு சில பேர் டெலிவரன்ஸ்லாம் வந்து டக்குன்னு 5 நிமிஷத்தெல்லாம் நடக்காது.
நாங்களும் சீக்கிரமா டெலிவரன்ஸ் பண்ணியிருக்கோம் ஆளும் இருக்கு. நானும் ரொம்ப போராடி ரொம்ப வந்து
அது வந்து ஒரு ஆவிக்குரிய யுத்தம். அது வந்து ஃபோர்ஸ் வந்து இந்த ஆத்மா எனக்கு தான் வேணும் அப்படின்னு பிடிச்சிட்டு இருக்கோம். பிடிச்சிட்டு இருக்க நேரம் இல்ல இவங்க இயேசுக்கு தான் சொந்தமானதுன்னு சொல்லி நம்ம சண்டை போட்டு அந்த ஆத்மா வந்து விடுதலை ஆக்கிட்டு இருப்போம். ஸோ அது வந்து ஆவிக்குரிய ஒரு யுத்தம். அந்த அந்த இடத்துல வந்து அந்த ஊழியர்கள் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபரோட கிடையாது, அவங்க நபருக்குள்ள உள்ள ஒரு ஃபோர்ஸ், நபருக்குள்ள உள்ள இன்னொரு ஒரு ஸ்பிரிட்டோட அவங்க போராடிட்டு இருக்காங்க, ஒரு ஈவில் ஸ்பிரிட்டோட போராடிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சரிப்பா நீங்க கேட்டீங்களா நான் கொடுத்துட்றேன் இந்த ஆத்மாவை அப்படின்லாம் சொல்லாது. அது ஒரு ஃபைட் பண்ணாம போகவே போகாது. அது ஸ்பிரிச்சுவலா அந்த இடத்துல அவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்க உலகத்திலே மிகப்பெரிய மதிப்புக்குரிய ஒரு பர்சனா இருந்தாலுமே அந்த ஸ்பிரிட்டோட போராடுறப்ப நம்ம அந்த ஸ்பிரிட்டுக்கு மதிப்பு கொடுக்க முடியாது. ஸோ அதை வந்து எப்படி டீல் பண்ணுமோ அப்படிதான் அவங்க டீல் பண்ணி அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. அதனால ஒரு சில டைமிங்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு
ஆமா, இவ்வளவுதான், இவ்வளவு நேரம் ஆகும் அப்படிலாம் நம்ம டைமிங் வந்து கண்டிப்பா நம்ம சொல்லவே முடியாது. ஒரு சில நம்ம ஈஸியாவா உடனே நம்ம அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஆனா ஒரு சில ஐடென்டிஃபை பண்ணி அதனுடைய விஷயங்கள்லாம் கக்கரைக்கே வந்து ரொம்ப டைம் எடுக்கும்.
ஒரு சிலது மறைஞ்சுக்கவும் செய்யும். ஸோ அந்த ஊழியர்கள் வந்து அந்த மறைஞ்சிருக்கிறத வந்து அவங்க வெளியே இது கண்டுபிடிச்சு அவங்க வந்து வெளியே கொண்டு வரணும்.
ஐடென்டிஃபை பண்ணி
அதான் வந்து டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியோட முழு சக்சஸே வந்து அந்த அந்த ரூட்டை நம்ம கம்ப்ளீட்டா எடுக்கிறதுல தான் இருக்கு. நம்ம வந்து அரைக்குறையா வந்து பண்றதும் ஓகே தான். அரைக்குறையா பண்ணிட்டு போய் அந்த அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட நபருக்கு விடுதலை இல்லைன்னு வைங்களேன், வேஸ்ட். நம்ம அவங்களுக்கு டெலிவரன்ஸ் பண்றதே வேஸ்ட். ஸோ டெலிவரன்ஸ்ன்றது கம்ப்ளீட்டா நம்ம எடுத்து விடுறதுதான் அந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியோட.
அதனால கண்டிப்பா வந்து நம்ம மற்றவங்களுக்கு சாட்சி சொன்னா மட்டும்தான் ஆண்டவருடைய நாம மகிமைப்படும். இன்னொன்னு ஒண்ணு வந்து எவ்வளவோ நம்ம எல்லாருக்குமே நன்றி சொல்றோம். ஆண்டவருக்கு வந்து சாதாரணமா
சோ இது வந்து உங்களுக்கு ஆண்டவர் வந்து இலவசமா விடுதலைன்றது இலவசம்.
சமா
இப்ப நம்ம மார்க் 16:9-10 இருக்கு பாருங்க. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில இயேசு எழுந்திருந்த போது மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். அவளிடமிருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார். அவள் புறப்பட்டு அவரோட கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தார். அவளிடமிருந்து, மகதலேனா மரியாளிடமிருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார். ஆண்டவர் ஏன் இதை மென்ஷன் பண்ணிருக்கணும்? இதை வந்து ஐயோ இவங்க பாவம், இவங்க இது வந்து ஒரு அசிங்கப்பட எல்லாத்துலயும் 3 புஸ்தகத்துல வந்துரும் கண்டிப்பா.
சுவிசேஷத்துல எல்லாத்துலயுமே இருக்கும்.
மத்தேயு, மார்க், லூக்கா 3 இதுலயுமே இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால மகதலேனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு இந்த விடுதலைலாம் வைப்பாங்க, அந்த குவிஸ் ப்ரோக்ராம்லாம். அடுத்து இயேசு யார்கிட்ட வந்து 7 பிசாசு துரத்திருந்தா?
7 பிசாசு அதுல மரியாதை.
மகதலேனா மரியாள். சோ இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை பேசுறோம். அவங்களிடமிருந்து ஆண்டவர் 7 பிசாசு, அது கவுண்டிங் முதற்கொண்டு ஏன் ஆண்டவர் பிசாசு துரத்துன்னு சொல்லிருக்கலாம்ல, ஏன் அது 7 வகையான பிசாசு துரத்திருந்தான்னு சொல்லி அவங்க பேரும் வேற மென்ஷன்.
அநேக சகல இந்த மாதிரி வார்த்தையை கூட அந்த இடத்துல யூஸ் பண்ணிருக்கலாமே.
ஆனா ஆண்டவர் வந்து அது வந்து ஒரு சில ரீசன்ஸ்க்காக தான் ஆண்டவர் வந்து அது ஒரு சாட்சி.
ம்.
ஓகே, ஆண்டவர் வந்து இப்படிதான் அவங்க டெலிவரன்ஸ் கொடுத்திருக்காரு, அவங்க அதனாலதான் அந்த சந்தோஷம் அவங்க ஆண்டவர் ஒரு ஏன்னா அவங்க எப்படி அந்த பிசாசுனால கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம். ம்.
மகதலேனா மரியாளுக்கும் ஏசப்பாவுக்கும் மட்டும் தான் தெரியும். அந்த சந்தோஷம் தான் அவங்க வந்து ஆண்டவர் வந்து இறந்ததுக்கு அப்புறம் எந்த சீஷர்களும் அதிகாலமே எந்திரிச்சு ஓடலாம், அவங்க மொத ஆளா ஓடி போய் காமிச்சாரு.
ம்.
ஆண்டவர் தரிசனம் கொடுத்தது அவங்கள்தான் ஃபர்ஸ்ட்.
ம். அவங்கள்ட்ட தான் தரிசனம்.
அவங்க அம்மாவுக்கு கூட ஃபர்ஸ்ட் தரிசனம் கொடுக்கல, மகதலேனா மரியா தான் ஃபர்ஸ்ட் தரிசனம் கொடுப்பாரு. அதனால 7 பிசாசோ 70 பிசாசோ அதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. ஆனா ஆண்டவர் வந்து அதை மென்ஷன் பண்ணிருக்காரு அப்படின்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அது சாட்சி.
ஒரு சாட்சி, அவ்வளவுதான். அதுக்காக நம்ம அவங்கள வந்து அதே கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கவே இல்லை. இன்னைக்கும் அந்த முதல் தரிசனமான முதல் பெண், அது அது அந்த ஒரு ஸ்தானம், அந்த அதெல்லாம் எவ்வளவு ஒரு ஒரு இது.
ஒரு இது. அதனால வந்து நீங்க சாட்சி சொல்றதை அற்பமா நினைக்க கூடாது, அசிங்கமா நினைக்க கூடாது.
ம்.
பைபிள்லயே ஒரு எத்தனையோ நம்ம பெண்ணை பத்தி ரூத் மாதிரி, எஸ்தர் மாதிரி, தெபொராள் மாதிரி அதெல்லாம் மட்டும் பேசுறோம்.
ம். ம். எப்படி எப்படி வந்திருக்கு, அதெல்லாம் சாட்சி தான்.
இதெல்லாம் நம்ம ஆண்டவர் மென்ஷன் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா அவர் நாம மகிமைக்காக.
ம்.
இது வந்து பிசாசு அந்த இடத்துல அசிங்கப்படுத்துறோம்.
ம்.
நீ வந்து இப்படி எல்லாம் ஒரு ஆத்துமா வந்து நீ பிடிச்சு வச்சிருக்கலாம் நீ நினைச்சிருந்த போது ஆண்டவர் அவங்களுக்கு விடுதலை தந்தார். ஒரு சாட்சி. நீங்க சாட்சி சொன்னா மட்டும்தான் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். ஆண்டவர் வந்து 10 பேத்துக்கு சுகம் தருவார். அப்ப நீங்க நினைக்கலாம், சிஸ்டர் இது வந்து அந்த அம்மா சாட்சினா கூட பரவாயில்ல, இது வந்து டெலிவரன்ஸ். அப்படி கிடையாது. சாட்சின்றது அவங்கவுங்க மனசு வச்சிருந்தாங்க மட்டும் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா 10 பேர் ஹீலிங் தான் வாங்கிட்டு போனாங்க, அந்த ஹீலிங்கை கூட சொல்ல வரல, அதுலயும் 9 பேத்துல போயிட்டாங்க, ஒரு ஆள் தான் வந்தாரு.
ம்.
ஸோ இது வந்து சாட்சின்றது உங்க மைண்ட் செட்ல வரணும்.
ஆமா.
அது ஹீலிங்கா இருந்தாலும் சரி, டெலிவரன்ஸா இருந்தாலும் சரி.
டெலிவரன்ஸ் ஆனாலும் சரி.
இப்ப நான் எனக்கு ஒரு ஹீலிங் நடந்தா கூட சொல்லிடுவேன், ஆனா இது ஒரு டெலிவரன்ஸ் இல்ல அப்படி நினைக்கக்கூடாது. ஹீலிங் நடந்தாலுமே உங்க மனசு நீங்க சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா சொல்ல மாட்டீங்க.
ஒரு சில என்ன சொல்லாது. ம்.
இதை போய் நான் எப்படி வெளியே சொல்றேன்?
சோ அது வந்து அது ஏற்கனவே அதான் பைபிள்ல இருக்கு. 10 பேர் சுகம் வாங்கிட்டு போய் ஒரு ஆள் தான் வந்து சாட்சி சொன்னாங்க. அப்ப ஆண்டவர் கேட்பாரு, தேவனை மகிமைப்படுத்துறது இந்த அந்நியன் தான் வந்தானா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் துக்கப்படுவார். சோ நீங்க சாட்சி நீ நம்ம வாழ்க்கையில இல்ல அப்படின்னாலே ஆண்டவருக்கு அடுத்தடுத்த ஆசீர்வாதங்க தரவே பிடிக்காது. உண்மையா நான் சொல்றேன். என்னைக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்றோமோ அன்னைக்குதான் ஆண்டவர் நம்ம மேல பிரியப்படுவார். ஏன் அவர் கஷ்டப்பட்டு உங்க ஆத்துமாவை பிசாசுடைய கையில இருந்து அப்படி எடுத்துங்கிட்டு வாங்குறாரு. பிசாசு வந்து எவ்வளவு ஆர்குமெண்ட் பண்ணுது தெரியுமா டெலிவரன்ஸ் டைம்ல? ஐயா, இவ ஆத்துமா எனக்கு வேணும், இவ்வளவு அழிக்காம நான் விட மாட்டேன், இவ்வளவு நரகத்துக்கு கொண்டு போக விட மாட்டேன்.
எத்தனையோ வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு இந்த லீகல் கிரவுண்ட் அந்த சின்ன கேப்பை வச்சுட்டு அவன் எவ்வளவு சண்டை போடுறான்.
சோ நம்ம ஆண்டவர் வந்து 10 வருஷம் 20 வருஷம் 5 வருஷம் போராடி உங்களுக்காக ஒரு விஷயத்த அந்த இதுல இருந்து ஒரு விடுதலை வாங்கி தராருன்னா நிச்சயமா நன்றியுள்ள இருதயம் வேணும் நமக்கு.
ம்.
வந்து நிச்சயமா வேணும் அந்த சாட்சி. அது வந்து அசிங்கப்படுறவான விஷயம் கிடையாது. அசிங்கப்பட்டிருந்தா ஆண்டவர் வந்து மகதலேனா மரியால வந்து பைபிள்ல வந்து சொல்லியிருக்கவே மாட்டார்.
ம்.
இன்னைக்கு வந்து எத்தனை 2000 வருஷமா நம்ம வந்து எவ்வளவு வருஷ கணக்கா நம்ம பேசிட்டு இருக்கோம், இன்னும் பேசுவாங்க மகதலேனா மரியாதை பத்தி.
ம். ம்.
ஸோ அது வந்து அந்த கவுண்டிங் கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அசிங்கப்படுற விஷயம் கிடையாது. ஆனா ஆண்டவர் நாம மகிமைக்காக நீங்க வந்து சாட்சி சொல்லணும். உங்க சாட்சி இன்னும் பிறரை சாட்சி வந்து உருவாகும்.
சாட்சியாமா.
ஓகே, மகதலேனா மரியாளுக்கு ஆண்டவர் 7 பிசாசு வந்து விடுதலை தந்தாரு, அப்ப நான் எனக்கும் விடுதலை தருவான்னு அந்த காலத்திலேயே கூட அது வந்து நிறைய சாட்சியா இருந்தது. இப்ப உங்க சாட்சியை பார்க்கும்போது அப்ப இவங்களுக்கு ஆண்டவர் டெலிவரன்ஸ் தந்தாரு, அப்ப எனக்கும் டெலிவரன்ஸ் தருவார் அப்படின்ற மாதிரி அது இன்னொரு சாட்சியை வந்து உருவாக்கும்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சில பேர் வந்து ஒரு சில நேரம் நீங்க விடுதலை வாங்கிட்டீங்க அப்படின்னா இது நீங்களாலும் சரி இல்ல உங்களுக்கு கூட வர்றவங்க யாரா இருந்தாலும் அதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா அது வந்து அதே நபராவே அந்த பழைய பர்சனாவே நம்ம பார்க்க கூடாது. இப்போ
அது வந்து அவங்களுக்குள்ள இருந்த ஒரு ஃபோர்ஸ் தான்.
வேற ஒரு இதுதான்.
இப்ப நாங்க அதான் நான் சொல்றேன்ல, நாங்க அந்த டீல் பண்றப்ப அதை நாங்க பேசுறது வேற மாதிரி இருக்கும். அது உலகத்திலேயே அவங்க ரெஸ்பெக்டட் பர்சனா இருந்தாலுமே நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து பேச முடியாது. ஏன்னா நாங்க உள்ள டீல் பண்றது அந்த அசுத்தாவியோட டீல் பண்ணிட்டு இருக்கோம். அது பார்க்க வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த சம்பந்தப்பட்ட ஊழியர் வந்து டீல் பண்றதுன்றது உள்ள உள்ள ஒரு ஃபோர்ஸோட டீல் பண்றாங்க.
உள்ள
ஸோ வந்து அந்த டீலிங் வந்து வேற விதமா இருக்கும். அந்த டீலிங்கே வாங்க எப்படி நல்லா இருக்கீங்களா, அப்படியா, நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க அப்படிலாம் கேட்க முடியாது அந்த அசுத்தாவிட்ட.
இயேசுவே அதட்டினாருன்னுலாம் இருக்கும்.
சோ அதை நம்ம அந்த அத்தாரிட்டி காமிக்கும் போதான் அது ஆக்சுவலி நம்ம வாயத்திறந்தே பேசும் ஃபர்ஸ்ட்.
ஆமா.
சோ அப்படிலாம் வந்து அதை டீல் பண்ண முடியாது. அதனால அந்த விஷயத்த
அதே மாதிரி வந்து நீங்க வந்து அந்த பழைய அந்த கிளிப்பிங்கோ ஏதோ ஒண்ணு வச்சுட்டே நீங்க வந்து அவங்கள வந்து சிரிக்கிறதோ, அவங்கள பார்த்து சிரிக்கிறதோ, அவங்க கிண்டல் பண்றதோ அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து என்னைக்குமே பண்ணக்கூடாது. குடும்ப நபரா இருந்தாலும் ஏதோ ஒரு நாங்க பொதுவா அந்த போஸ்ட் கவுன்சிலிங் சொல்றது இதை அப்படியே நீங்க மறந்துடணும். இன்னைக்கு விடுதலை ஆயிட்டீங்களா அப்படியே விடுதலையை நோக்கி சந்தோஷப்பட்டு நீங்க போயிடணும்.
சந்தோஷப்படுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நீங்க சந்தோஷப்பட்டு இனி அந்த விடுதலையை மெயின்டைன் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி கூட இருக்கவங்க யாருமே என்னைக்கோ ஒரு நாள் நீ அன்னைக்கு ஆவி பிடிச்ச ஆடினவ தானே அப்படின்ற வார்த்தை கூட உங்க இதுல வந்து நீங்க சொல்லக்கூடாது.
அதுவே உங்களுக்கு வந்து ஒரு லீகல் ரைட்ஸ் கூட பிசாசுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த மாதிரி நம்ம பேச யாருக்குமே ஆண்டவர்
நார்மலா வந்து அப்படி உண்மையாமே ஒருத்தவங்களுக்கு வந்து ஏன்னா ஒரு பாவி ரசிக்கப்பட்டா பரலோகம் சந்தா படும் தான் சொல்லியிருக்காரு.
உலகத்தை சந்தோஷப்படும் தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. உலகத்துல உள்ளவங்க கூட எப்படி வேணா பேசிட்டு போறாங்க. ஒரு கிறிஸ்தவங்களா இருந்துட்டு ஆண்டவர் பிள்ளையா இருந்துட்டு நம்ம யாருமே அப்படி பேசக்கூடாது. அதுல இருந்து ஆண்டவர் விடுவிப்பு வந்துட்டாரு.
அது மாதிரி நீங்களும் ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கெல்லாம் தேவைதான் அப்படி சொல்லிட்டு சப்போஸ் நீங்க அந்த குடும்ப நபரா இல்லாட்டினாலும் வீடியோ பாக்குற ஒரு நபரா நீங்க இருந்தாலுமே அதை வந்து நீங்க சந்தோஷம் தான் படணும். அதுக்காக நீங்க சந்தோஷம் தான் பண்ணணும். ஆண்டவர் இவங்களுக்கு
கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. ஏன்னா நாளைக்கு அவங்க வீட்டுல நடந்தது நம்ம வீட்டுல நடக்காதுன்னு என்ன நிச்சயம்?
நடக்காது. ஆமா.
நான் ஏற்கனவே இதனாலதான் நான் சொன்னேன், மேரேஜ் வீடியோ அந்த இது ஒரு கான்செப்ட்னால ஒரு நிறைய இது பிரச்சனை ஒண்ணு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த விஷயத்த நான் சொன்னது. ஏன்னா நம்ம ஊர்லயே ஒண்ணு சொல்லுவாங்க, தலைவலியும் காய்ச்சலும் அவங்கவுங்களுக்கு வந்தா மட்டும்தான் அந்த வேதனை புரியும். ஆண்டவரே சொன்னாரு, மார்க் 2:16-17 பாருங்களேன். ஆயக்காரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது வேதப்பாரும் பரிசேயரும் கண்டு அவருடைய சீஷரை நோக்கி அவர் ஆயக்காரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களை எல்லாம் பாவிகளை மனம் திரும்புறதுக்கு அழைக்க வந்தேன் என்றார். இது வந்து எல்லா டீல் பண்ற விஷயம் கிடையாது, எல்லா வீட்லயும் நடக்கிற விஷயம் கிடையாது. அதனால
சப்போஸ் உங்களுக்கு இது புரியலையா, ஓகே இது வேற கேட்டகரி அப்படின்னு சொல்லி விடுறேன்.
புரியலையா அப்படின்னு சொல்லி விட்டுறணும். இப்ப எல்லார் வீட்லயும் வந்து எல்லாருக்கும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த சீரியஸ்னஸ்க்கு போனவங்களுக்கு மட்டும் அந்த வேதனை தெரியும். ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போறவங்களுக்கு மட்டும் தான் அந்த வேதனை தெரியும். ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன நடக்கும், ஆப்ரேஷன் தியேட்டர்ல என்ன நடக்கும், அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் தான் அந்த கஷ்டம் தெரியும், அந்த வருத்தம் தெரியும். அதனால இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அதுல வேதனையை அனுபவிக்காதவங்க பேசுறதுக்கு இந்த இடத்துல இடமே கிடையாது. ஏன்னா அதை தான் அந்த உலகத்திலேயே சொல்லுவாங்க, தலைவலியும் காய்ச்சலும் அவங்க அவங்களுக்கு வந்தாதான் அந்த வேதனை தெரியும்.
அவனுக்கு வந்தாதான்.
சோ அதனால அதை பொறிச்சு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஒருத்தவங்கள பார்த்து கேலி கிண்டல், நாளைக்கு அதே தலைவலி காய்ச்சல் நமக்கு வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? நாளைக்கு அதே அவங்க வீட்டுல நடக்கிற அந்த பிரச்சனை
ரொம்ப நீங்க சிரிச்சீங்கன்னு வைங்களேன், உண்மையாமே நான் சொல்றேன், நம்ம ரொம்ப அடுத்த இந்த மாதிரி டெலிவரன்ஸ் இதை பார்த்தோம், இந்த சாட்சி சொல்றோம், ரொம்ப சிரிச்சானா ஆக்சுவலி மொதல் டெலிவரன்ஸ் நமக்கு தான் வேணும். அது ரொம்ப உண்மை. ஏன்னா பரலோகம் வந்து ஒரு பாவி ரசிக்கப்பட்டா சந்தோஷப்படும். நீங்க உடனே அந்த வீடியோ பாக்குறீங்களோ இல்ல அந்த நபருக்காவோ உடனே thank you Jesus தான் நம்ம அந்த இடத்துல மென்ஷன் பண்ணணுமே இல்ல. அவங்கள பார்த்து நம்ம சிரிக்க கூடாது, அற்பமாவும் நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது. ஐயா நம்ம பாரு இப்படி பேய் பிடிச்சா அப்படிலாம் நம்ம நினைக்கவே கூடாது. ஆண்டவர் அன்னைக்கு அவங்க வாழ்க்கையே மாற்றாருன்னு அர்த்தம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அன்னைக்கு வந்து மகதலேனா மரியாளோட என்னைக்கு விடுதலை ஆனாங்களோ அன்னையில இருந்து ஆண்டவரை ஃபாலோ பண்ண, ஜீசஸ் தான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. முழு இருதயத்தோட, முழு ஹாப்பினஸோட. அதான் நான் சொல்லல, ஆண்டவருக்கு அவங்க எதையும் செய்ய ரெடியா இருந்தாங்க. அவங்க வந்து ஆண்டவர் வந்து மறிச்சு இது சீஷர்கள் கூட 3 வருஷம் கூட இந்த சீஷர்கள் கூட ஓடி வரல. ஃபர்ஸ்ட் அவங்க இருட்டோட எழுந்து போய் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஏசப்பாவும் அவங்க தான் ஃபர்ஸ்ட் இது கொடுத்தாரு, ஃபர்ஸ்ட் காட்சி கொடுத்ததே அவங்களுக்கு தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பாக்கியத்தை வந்து பெற்றாங்க. அதனால டெலிவரன்ஸ்ன்றது அந்த மாதிரி நீங்க கண்ணோட்டத்தோட பார்க்கணும்.
இப்போ ஒரு ஃபேமிலி நபரா இருக்கலாம், வீடியோ பாக்குறவங்களா இருக்கலாம், இல்ல நீங்க வர்ற நீங்களாவே உங்களையும் நீங்க இன்னும் தாழ்த்திக்க கூடாது. ஐயோ என்கிட்ட வந்து இப்படி ஆயிடுச்சு, என்கிட்ட இப்படி வந்துருச்சு, எனக்கு இப்படி வந்துருச்சு, அச்சோ அப்படின்னு நினைக்க இன்னைக்கு நான் விடுதலையா இருக்கேன்.
எனக்கு இப்படி இருந்துச்சு அப்படின்னு நினைக்க கூடாது. அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. விடுதலையா இருக்கேன். அவ்வளவுதான்.
சோ அதுதான் வந்து மேட்ரே. நமக்கு வந்து நாங்க பொதுவா எங்ககிட்ட சொல்றது அது மாதிரி அந்த விடுதலையும் தக்க வச்சு கொள்ளணும்.
ம்.
நாம இன்னைக்கு நம்ம விடுதலை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஒரு கதவை அடைச்சு விடுவோம், அப்படி கம்ப்ளீட்டா அடைச்சு விடுவோம். போயிட்டு டைரக்டா இனி அடுத்து விடுதலை வாங்கிட்டு போய் டக்குன்னு வேற ஒரு கதவை திறந்துடக்கூடாது.
அந்த அசுத்தாவி வெளிய ஒரு மனுஷன்ட்ட போகும்போது அந்த இடம் வந்து வெறுமையா இருக்கக்கூடாது.
உம்
நீங்க அந்த இடத்துல ஆவியானவரை கொண்டு வரணும், இயேசு கிறிஸ்துவை கொண்டு வரணும், வசனத்தை கொண்டு வரணும், ஜெபத்துல எப்பயுமே இருக்கணும். நீங்க அந்த ஃபயரே நீங்க எப்பயுமே மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணா மட்டும்தான் அது போய் 7 பிசாசை கொண்டு வராம இருக்கும். அதனால நீங்க எந்த கதவை திறந்து கொடுத்தீங்க அதை வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும்.
உம்
அந்நிய உடன்படிக்கை மூலமா வந்துச்சுன்னா அந்நிய உடன்படிக்கை அந்த இதை கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப தற்கொலை எண்ணத்து மூலமா வந்துச்சுன்னா அது கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது ஒரு பாவத்தின் மூலமா அந்த இது வந்துச்சுன்னா அது கேர்ஃபுல்லா இருக்கும். கேர்ஃபுல்லா இருக்கும்போது தான் நம்ம முன்னிலைமை, ஏன்னா ஆண்டவரே அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு பாருங்க, முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை அதே கேடு உள்ளதா இருக்கும்.
உம் எல்லாமே கேடுள்ளதா இருக்கும். ஸோ இந்த மாதிரிதான் வந்து நாங்கள் வந்து ப்ரீ கவுன்சிலிங் அப்புறம் போஸ்ட் கவுன்சிலிங் இதெல்லாமே கொடுத்து இப்படிதான் வந்து டெலிவரன்ஸ் பண்ணோம்.
அந்த விஷயம்.
இதில் நாங்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறது டெலிவரன்ஸுக்கு சப்போஸ் வரணும் அப்படின்னா ஒரு ஆள் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் ஃபேமிலி நபர், குடும்பமாக நீங்கள் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அட்லீஸ்ட் ஒரு பர்சன் ஆச்சும் இருக்கணும்.
கண்டிப்பா ஒரு ஆளாவது.
சாட்சி சொல்றதுன்னு நீங்க கண்டிப்பா வெக்கப்படாதீங்க. இதை வந்து வெக்கப்படக்கூடிய விஷயமே இல்லை. இதுதான் வந்து நாங்க வந்து பண்ணுவோம். இது வந்து இப்போதைக்கு நாங்க இதா சொல்றோம். லைவ்ல அங்க இருக்கும்போது இன்னும் கவுன்சிலிங் தான் இன்னும் கொஞ்சம் நேரங்கள் கூட இன்னும் அதிகமாகும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லி நான் வந்து கவுன்சிலிங் பண்றதுக்கும் அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க டெலிவரன்ஸ் டைமும் வந்து வித்தியாசமா இருக்கும். இப்ப இந்த வீடியோல உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் நாங்க எப்படி பண்ணுவோம், இல்ல எந்த மாதிரிலாம் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.